அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித ஹஜ் கடமை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பாவமான செயல்களில் ஈடுபடாமல் ஒருவர் அல்லாஹ்வுக்காக ஹஜ் செய்தால், ஹஜ் கடமையை நிறைவேற்றினால், அவர் தன்னுடைய தாய் அவரை பெற்றெடுத்த நாளில் இருந்ததை போன்று பாவமறியா பாலகனாக திரும்புவார். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று ஐந்து இரண்டு ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புனிதமான ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுவதற்கு புறப்படுகிறோம். அங்கு பாவச் செயல்களில் ஈடுபடாமல் பரிசுத்தமான முறையிலே ஹஜ்ஜினுடைய கடமைகளை முறையே செய்து திரும்பினோம் என்று சொன்னால், நம்முடைய தாய் நம்மை பெற்றெடுக்கக்கூடிய நாளில் எப்படி பாவமறியா குழந்தையாக இருந்தோமோ அதுபோன்ற நிலைக்கு நாம் திரும்பி விடுகிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சொர்க்கம்தான் கூலி, சொர்க்கத்தை தவிர வேறு கூலி இல்லை என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று ஏழு ஏழு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்மால் நிறைவேற்றப்படக்கூடிய அந்த ஹஜ்ஜு கடமை ஏற்றுக்கொள்கின்ற வகையிலே, அங்கீகாரம் பெறுகின்ற வகையிலே அமையப்பெற வேண்டும். அப்படி நல்ல முறையிலே நிறைவேற்றப்படுகின்ற அந்த ஹஜ் அமைந்து விட்டது என்று சொன்னால் சொர்க்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. புனித இஸ்லாமிய மார்க்கத்தின் கடமைகளில் ஹஜ்ஜு கடமை ஒரு கடமை. இந்த கடமை உடல் ரீதியாக வலிமை பெற்றவர்கள், பொருளாதாரம் உள்ளவர்களுக்குத்தான் கடமை. ஏனைய இஸ்லாமிய கடமைகளாகிய தொழுகை, ஏழை வரி ஜக்காத், புனிதமான ரமலான் மாதத்தினுடைய நோன்பு ஆகியவற்றைத்தான் யாவரும் நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் ஹஜ்ஜு கடமை இதற்கு மாற்றமானதாகும்.
ஹஜ்ஜு கடமையை செய்வதாயின் மக்கா என்ற புனித நகரத்தை அடைந்து அங்குள்ள இடங்களில்தான் அதை நிறைவு செய்ய முடியும். ஹஜ்ஜு கடமையின் சிறப்புகள், அதனுடைய யதார்த்த நிலைப்பாடுகள், அவைகளை இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவாக நமக்கு போதித்திருக்கிறது. ஒருவர் புனிதமான ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி தமது வீட்டிலே இருந்து வெளியேறின் அவர் தனது பாவங்களை விட்டு வெளியேறுகிறார். அது மட்டுமன்றி அவர் அன்று பிறந்த பாலகன் போல் மாறுகிறார். அவர் ஹஜ்ஜை முடித்து வீட்டுக்கு திரும்பும் வரை அவர் வைக்கின்ற ஒவ்வொரு காலடி எட்டுக்கும் நன்மைகள் எழுதப்படுகின்றன என்றெல்லாம் புனிதமான ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுகின்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தகைய பாக்கியங்கள் இஸ்லாம் தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது. இஸ்லாத்தினுடைய புனிதமான கடமைகளில் ஹஜ்ஜு கடமையும் ஒன்று. அந்த கடமைக்கு அல்லாஹ் சில நிபந்தனைகளை விதித்திருக்கிறான். அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டவர்களே, அதற்கு தகுதி படைத்தவர்களே அங்கு சென்று அந்த கடமையை நிறைவேற்ற முடியும். உடல் வலிமை இல்லாமல், பொருளாதார பலம் இல்லாமல், பலகீனமான உடலோடு வசதி வாய்ப்புகளை பெறாமல் உள்ளவருக்கு அங்கு சென்று ஹஜ்ஜு செய்ய வேண்டிய கடமை அவருக்கு இல்லை என்பதை இஸ்லாம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புனிதமான ஹஜ்ஜினுடைய கடமையை நிறைவேற்றுகின்ற வாய்ப்பை எல்லா மக்களுக்கும் வழங்கி அருள்புரிவாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.